புரட்டாசி மாதத்தில் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயா. ஏழுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா நாராயணா வாசுதேவா திரிவிக்ரமா வாமனா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ஸ்ரீதரா. பெருமாளை சொல்லும்போது ஒரு பெரிய சந்தோஷம். பெருமாளோட பேரை சொல்லும் போதே பெரிய சந்தோஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை டெய்லி வீட்டில் போட்டு ஓட விடுங்களேன், ஒரு பெரிய ஆனந்தம். டெய்லி நம்ம வீட்டில் காலையில் ஒரு 5:30 மணிக்கு சுப்பிரபாதம், அதை தொடர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், இதெல்லாம் தொடர்ந்து கேட்டு பாருங்களேன், உங்கள் வீடு வெளிச்சத்துக்கு வரும். வாழ்க்கையில் இருந்த இருட்டெல்லாம் விலகும். யாரெல்லாம் உங்களை ஜெயிக்க முடியாது, நீங்கள்லாம் முன்னுக்கு வர முடியாதுன்னு நினச்சாங்களோ அவங்கெல்லாம் ஜெயிக்க போகிறீங்க, முன்னுக்கு வர போகிறீங்க. அப்படிப்பட்ட அற்புதமான மந்திரங்கள், அப்படிப்பட்ட பெருமாளை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். வாசுதேவன், நாராயணன், இந்த பெருமாளுக்கு இந்த புதன்கிழமை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். இந்த புதன்கிழமையில் பெருமாளை சேவிக்கிறதுல ரொம்ப நல்லது நடக்கும். சனிக்கிழமையில் சேவிக்கிறதுல நல்லது நடக்கும். சனிக்கிழமை புதன்கிழமை, இதை விட வெள்ளிக்கிழமையில் பெருமாளை சேவிக்கிறது இன்னும் நல்லது நடக்கும். ஒவ்வொரு நாளும் பெருமாளுக்கு ஒரு பெரிய பலம். அதில் புதன், வெள்ளி, சனி பெஸ்ட்டு. புதன்கிழமையில் நம்மளுடைய ஞானம், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையில் பண வரவு அதிகரிக்கும். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை சுக்கரவாரத்தில் பெருமாளை தரிசனம் பண்ணுறவாளுக்கு சீக்கிரம் கோடீஸ்வர பலன் உண்டு. பணம் வேஸ்ட்டாக செலவாகாது. முதல் விஷயமே தான். சனிக்கிழமையில் பெருமாளை தரிசனம் பண்ணுறவாளுக்கு, சேவிக்கிறவாளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சகல புண்ணியமும் பாவங்கள்லாம் புண்ணியமாக மாறும். நமக்கு எல்லாம் நல்லது தொடரும். அதான் சனிக்கிழமையில பெருமாளை சேவிக்கிறது. அப்படிப்பட்ட பெருமாளுக்கு தளியல் போடுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த சனிக்கிழமை மிஸ் பண்ணாமல் ஏதாவது ஒரு சனிக்கிழமையை புரட்டாசி மாதத்தில் ஒரு சனிக்கிழமையை எடுத்துக்கணும். அந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளியல் போடுங்க. அவருக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு நிவேத்தியம் பண்ணி பெருமாளுடைய விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து நாராயண மந்திரம், கோவிந்த நாம சங்கீர்த்தனம் நாம் எல்லாம் செஞ்சோம்னா அந்த பெருமாள் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். அப்படி பெருமாள் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது ஒரு 6 ராசிகளுக்கு அடித்து நொறுக்கி வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த புரட்டாசி மாதம். ஒரு 6 ராசிக்கு இன்னும் பெஸ்ட்டு, எல்லா ராசிக்கும் பெஸ்ட்டு. இதில் அந்த தளியல் போடக்கூடிய கண்டிப்பாக இந்த ராசிகள் தளியல் போடணும்னு சொல்லுவோம். இந்த பெருமாளை இந்த வீட்டுக்கு அழைக்கணும். இந்த வீட்டில் ஒருத்தர் இந்த ராசியில் இருந்தாலும் இது நடக்கணும்.
என் குழந்தை சுவாமி அவன் இந்த ராசியில் பிறந்திருக்கான், ஆனால் நான் இல்லை சுவாமின்னு சொல்லக்கூடாது. இந்த ராசியெல்லாம் இருந்தால் அந்த வீட்டில் பெருமாள் வாசம் பண்ணிட்டு இருப்பார். பெருமாளை இந்த இடத்துல கூப்பிட்டே ஆகணும். அதுவும் இந்த சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பிடிச்ச தளியலை போடும். தளியல் போடுறது எப்படின்னு பக்கத்தில் உள்ள வாழ்க்கை, தெரிஞ்ச வாழ்க்கை, இதுக்கு முன்னாடி போடுற வாழ்க்கை கேட்டு தெரிஞ்சு அதற்கு பிறகு தளியல் போடும். அவருக்கு பிடிச்சதை நமக்கு சமைச்சு வைக்கணும். பெருமாள் அன்று வருவார், உங்கள் வீட்டுக்கு வருவார், சனிக்கிழமையில் வருவார். கண்டிப்பாக உங்கள் இடத்துல வாசம் செய்ய போகிறார். உங்கள் இடத்தை முதல்ல பவித்திரமாக வச்சுக்கணும். சுத்தமாக வச்சுருந்தா தான் பெருமாள் வருவார். வீட்டை சுத்தமாக வைக்கிறதுக்கு முன்னாடி மனசை சுத்தமாக வச்சுக்கணும். நாராயணா அப்படின்னு நம்பணும். நாராயணா அப்படின்னு நம்பணும். நம்பினாலே பெருமாள் அந்த இடத்துல இருப்பார். நம்பிக்கை இருக்கிற எல்லா இடத்துலையும் பெருமாள் இருப்பார். இந்த பெரும்பகுதி சொல்லுவாங்க, வட்டி கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பெருமாளை ரொம்ப நம்புவாள். அதனால தான் நிறைய வியாபாரம் வந்துட்டே இருக்கும். நகை கடையிலலாம் பெருமாளை ரொம்ப நம்புவோம். என்ன நம்பிக்கை இருக்கு இல்லையா அங்கே? நான் தான் சொன்னேனே, நம்பிக்கை இருக்கிற இடத்துல பெருமாள் வந்துடுவாருன்ட்டேன். நம்பிக்கை இருக்கிற எல்லா மனசுக்குள்ளேயும் பெருமாள் உள்ளே வந்துடுவார். அப்புறம் என்ன பண்ணணும்? வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம மனசை எப்படி சுத்தமாக ஆக்குறோமோ அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே நம்பிக்கை, இந்த வீட்டுக்குள்ளே இறைவன் வருவார்ன்ற நம்பிக்கையோடு வீட்டை சுத்தமாக்கணும், பவித்திரமாக்கணும். அப்புறமா அந்த தளியலை ஒரு சனிக்கிழமையில் போடும் பொழுது பெருமாள் கண்டிப்பாக வருவார். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ரிஷபராசிக்கு பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். ரிஷபராசிக்கு கண்டிப்பாக பெருமாளுடைய அனுகிரகம் உண்டு. நீங்கள் அவசியம் தளியல் போடணும். மிதுன ராசிக்காரர்கள் அவசியம் தளியல் போடணும். பெருமாளை சேவிக்கணும், பெருமாளுக்கு தளியல் போடணும். கண்டிப்பாக ஒரு சனிக்கிழமை எடுத்துக்க, விட்டுறாதீங்க. சிம்மராசிக்காரர்கள் அவசியம் தளியல் போடணும். நீங்களாம் நாமம் அன்றைய சனிக்கிழமையில நாமம் போட்டுக்கணும். ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்மராசி அவசியம் தளியல் போடணும். தளியல் போட வேண்டிய அவசிய ராசிகள். ஏன்னா இந்த ராசியிலெல்லாம் பெருமாளுடைய அனுகிரகம் அதிகம் உண்டு. அடுத்தது ரொம்ப முக்கியமான kanni raasi. kanni ராசிக்காரர்கள் பெருமாளுக்காக தளியல் போடணும். வீட்டில் பெருமாளை கூப்பிடணும். இந்த பெருமாள் உள்ளே வரார், நம்பிக்கை வந்துடும். நம்பிக்கை வந்துட்டால் பெருமாள் உள்ளே வந்துடுவார். பெருமாள் உள்ளே வந்துட்டாருன்னா பவித்திரம் வந்துடும். பவித்திரம் வந்துடுத்துன்னா வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்கள்லாம் டபால் டிமில் டிமில்னு வெடித்து செதறிடும். அவ்வளோதான். பெருமாள் வந்துட்டாருன்னா சந்தோஷம்தான். அடுத்தது விருச்சக ராசிக்காரர்கள் பெருமாளை வழிபாடு பண்ணணும், பெருமாளுக்கு தளியல் போடணும். அதுக்கு அடுத்தபடியாக மகர ராசிக்காரர்கள் பெருமாளுக்கு தளியல் போடணும். ஸோ ரிஷபம், mithunam, சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம் இந்த 6 ராசிக்காரர்கள் அவசியம் தளியல் போடணும். பெருமாளை அழைக்கணும், இன்வைட் பண்ணணும்.
எங்களுக்கு பழக்கம் இல்லை சுவாமின்னாலும் பழக்கம் இருந்த வீட்டில் அதை கேட்டு தெரிஞ்சு இந்த வருஷத்தில் பெருமாளை அழைங்க, உங்கள் பிரச்சனைகள் தீரும். பெருமாள் இருக்கிற இடத்துல நாம் பெருமையாக இருப்போம். நம்ம மேலே ஏதாவது ரீமார்க் இருந்ததுன்னா அது விலகிடும். நம்ம மேலே யாராவது அசிங்கப்படுத்தியிருந்தால் அது விலகிடும். நம்மளை யாரும் புரிஞ்சிக்காமல் இருந்தால் அது விலகிடும். புனிதப்படுத்தப்படக்கூடிய அற்புதமான நாள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை. இந்த நாளில் தலிகை போட்டுட்டு உங்கள் பெருமாள் பக்கத்தில் இருக்கிற பெருமாளுடைய ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு முடிஞ்சால் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணலாம். பெருமாள் எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்காரோ அந்த அளவுக்கு துளசி மாலை போடும். உங்கள் ஊரில் கண்டிப்பாக ஒரு பெருமாள் கோவில் இருக்கும். நாராயணனை போய் பாருங்க. தளியில் போட்டுட்டு சாயந்தரம் சாயரட்ச பெருமாளை போய் கார்த்தால முதல்ல ஒரு பெருமாளை பார்த்துட்டு வந்துடணும், சேவிச்சுட்டு வந்துடணும். சாயரட்ச இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நிவேத்தியம்லாம் பண்ணி சுவாமி சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டு சாயரட்ச பெருமாள் கோவிலுக்கு போய் அவர் ஆள் உயரம், அவர் என்ன உயரம் இருக்கிறாரோ அந்த அளவுக்கு துளசி மாலை போடுங்க. நிச்சயமாக உங்கள் துக்கங்கள்லாம் தூள் தூளாக பறந்தோடி நீங்கள் ரொம்ப நன்னா இருக்க போறேன். இந்த புரட்டாசியிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் ராமர் சீதா போலையும் கிருஷ்ணனுடைய ராதை கிருஷ்ணன் போலையும் உங்கள் லைஃப்பில் அந்யோன்யங்கள் கைகூடும், நிம்மதி கைகூடும், நன்னா இருக்க போறேன். பணம் காசு குபேர கடாட்சங்கள்லாம் கிடைக்க போகுது. மிஸ் பண்ணாது, செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். நாராயணாய வித்மகி வாசுதேவாய தீமகி.